வணக்கம். நீங்க ஒரு இந்திய வரி செலுத்துபவரா? அப்போ உங்களுக்கு முன்னாடி ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு பழைய வரிமுறை, இன்னொன்னு புதிய வரிமுறை. இதுல எதை தேர்ந்தெடுக்கிறதுன்னு வர்ற குழப்பம் இருக்கே, அது சாதாரணமானதில்ல. இந்த விளக்கத்துல இந்த ரெண்டு பாதைகளையும் பத்தி ரொம்ப தெளிவா புரிஞ்சுகிட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்னு எப்படி முடிவு பண்றதுன்னு தான் பார்க்க போறோம்.
இந்த கேள்விதான் நாம இன்னைக்கு அலச போற விஷயத்தோட மையம். இது வெறும் கணக்கு வழக்கு விஷயம் மட்டும் இல்லைங்க. உங்களுடைய பணப்பழக்கம், உங்க எதிர்கால திட்டங்கள், இது எல்லாம் சார்ந்தது. வாங்க, உங்க வரி சேமிப்புக்கான சரியான பாதை எதுன்னு நாம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
சரி, இந்த தேர்வை ரொம்ப ஈஸியாக்க நாம என்ன பண்ண போறோம்னு ஒரு சின்ன பிளான் பார்த்துடலாம். முதல்ல ரெண்டு முறைகளையும் தனித்தனியா புரிஞ்சுக்கலாம். அப்புறம் யாருக்கு எது சரியா வரும்னு பாப்போம். கடைசியா சில முக்கியமான ஆலோசனைகளோட முடிக்கலாம். சரி வாங்க, நம்ம பயணத்தோட முதல் பகுதிக்குள்ள போகலாம்.
இந்திய வருமான வரி சட்டம் வரி கட்டுற ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு அலகலகு சிஸ்டம்ஸ்ல இருந்து ஒன்னு தேர்ந்தெடுக்க ஒரு சாய்ஸ் கொடுக்குது. இது பாக்குறதுக்கு ஒரு சாதாரண தேர்வு மாதிரி தெரியலாம். ஆனா உங்க நிதி வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை இது நிச்சயம் ஏற்படுத்தும்.
இதுல தான் அசல் ட்விஸ்டே இருக்கு. ஸ்கிரீன்ல பாருங்க. பழைய முறை ஒரு புனல் மாதிரி. உங்க வருமானத்தோட சேர்த்து பல விலக்குகளையும் உள்ள போட்டு கடைசியா வரிக்கான வருமானத்தை குறைக்கலாம். ஆனா புதிய முறை அது ஒரு ராக்கெட் மாதிரி. குறைஞ்ச வரியோட உங்களை வேகமா கொண்டு போகும். ஆனா வழியில நிக்கிறதுக்கோ விலக்குகள் எடுக்கிறதுக்கோ சான்ஸே இல்ல. இது சிம்பிளிசிட்டி வேணுமா இல்ல சேவிங்ஸ் முக்கியமாங்கிற தேர்வு தான்.
பழைய முறைய நாம் ஒரு அழகான மலை பாதைன்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் மெதுவா பிளான் பண்ணி போகணும். ஆனா வழியில உங்க வரி சுமைய குறைக்க நிறைய ஸ்பாட்ஸ், அதாவது டிடக்ஷன்ஸ் கிடைக்கும். நீங்க உங்க முதலீடுகளையும் செலவுகளையும் சரியா திட்டமிட்டீங்கன்னா இந்த பாதையில போறது ரொம்பவே லாபகரமா இருக்கும்.
சரி, இந்த முறையில என்னென்ன வழிகள் இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல நிலையான வருமானம் தரக்கூடியது வரி சேமிப்பு, எஃப்டி, என்எஸ்சி இதெல்லாம் செக்ஷன் எயிட்டி சி கீழ வரும். இதுல ரொம்ப ஸ்பெஷல் எது தெரியுமா? பிபிஎஃப்பும் சுகன்யா சம்ருத்தி யோஜனாவும் தான். ஏன்னா இதுக்கு இஇஇ ஸ்டேட்டஸ் இருக்கு. அப்படின்னா என்ன? நீங்க பணம் போடும்போதும் சரி, அதுக்கு வட்டி வரும்போதும் சரி, கடைசியா மெச்சூரிட்டி பணத்தை எடுக்கும் போதும் சரி, மூணு கட்டத்திலயுமே வரி கிடையாது.
இப்போ ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இஎல்எஸ்எஸ் ஒரு சூப்பர் ஆப்ஷன். இதுக்கு லாக்இன் வெறும் மூணே வருஷம்தான். அடுத்து நேஷனல் பென்ஷன் சிஸ்டம், அதாவது என்பிஎஸ். இதுல ஒரு ஸ்பெஷல் பெனிஃபிட் இருக்கு. எயிட்டி சில காட்டுறது போக section eighty C C D one B கீழே எக்ஸ்ட்ராவா ஒரு விலக்கு கிடைக்கும்.
இது மட்டும் இல்லைங்க, நம்ம அன்றாட வாழ்க்கையோட சேர்ந்த நிறைய செலவுகளுக்கும் விலக்கு உண்டு. உதாரணத்துக்கு லைஃப் insurance பிரீமியம், வீட் லோனோட அசல், பிள்ளைங்களோட டியூஷன் ஃபீஸ், இது எல்லாத்துக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஹெல்த் insurance க்கு செக்ஷன் எயிட்டி டி, வாடகை வீட்ல இருந்தா ஹெச்ஆர்ஏ, இப்படி நிறைய வழிகள் இருக்கு. சரி, அந்த மலைப்பாதையிலிருந்து இப்ப நாம எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு வருவோம். அதுதான் புதிய முறை. இங்க பயணம் ரொம்ப சிம்பிள், ரொம்ப டைரக்ட், டாக்ஸ் ரேட்ஸ் கம்மி. ஆனா வழியில டிடக்ஷன்கிற எக்ஸிட் போர்டே பார்க்க முடியாது.
இந்த முறையோட பெரிய பிளஸ் பாயிண்டே இதோட சிம்பிளிசிட்டி தான். டாக்ஸ் ஸ்லாப்ஸ் குறைவா இருக்கிறதால பெரிய அளவுல வரி திட்டமிடல் எதுவும் தேவையில்ல. நான் எதுலயும் இன்வெஸ்ட் பண்ணல, எனக்கு இதெல்லாம் கணக்கு பார்க்க நேரம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான சாய்ஸ்.
அப்போ சுத்தமா எந்த விலக்குமே இல்லையான்னு கேட்டா ஒரு சிலது மட்டும் இருக்கு. உங்க கம்பெனி உங்க சார்பா என்பிஎஸ்ல பணம் போட்டா அதுக்கு செக்ஷன் எயிட்டி சிசிடி டூ கீழே விலக்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளி ஊழியர்களுக்கு கிடைக்கிற போக்குவரத்து படிக்கும் விலக்கு உண்டு. ஆனா பழைய முறையோட ஒப்பிடும்போது இது ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஓகே, இப்போ ரெண்டு பாதையும் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போதான் முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இதுல எது உங்களுக்கு லாபம், உங்க பர்சனல் ஃபைனான்ஸ்க்கு எது செட் ஆகும், வாங்க அத பத்தி பார்க்கலாம்.
இந்த டேபிள் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். நீங்க பிபிஎஃப், இஎல்எஸ்எஸ்ல நிறைய முதலீடு பண்றீங்களா, ஹோம் லோன் கட்டுறீங்களா, இல்ல ஹெச்ஆர்ஏ கிளைம் பண்றீங்களா அப்படின்னா கண்ணை மூடிட்டு பழைய முறைக்கு போலாம். அதுதான் உங்களுக்கு லாபம். ஆனா எனக்கு இதெல்லாம் வேண்டாம், சிம்பிளா இருந்தா போதும், நான் பெருசா முதலீடு பண்ணலன்னு சொன்னா உங்களுக்கு புதிய முறை தான் பெஸ்ட். இந்த டேபிள ஒரு செக்லிஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே பதில் கிடைச்சிடும்.
வெளிநாட்டுல வசிக்கிற இந்தியர்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு. நீங்க வரி இல்லாத அல்லது குறைஞ்ச வரி இருக்கிற நாட்டுல வசிக்கிறீங்கன்னா இந்தியால முதலீடு செஞ்சு மூலதன ஆதாய வரிய குறைக்கவோ தவிர்க்கவோ முடியும். உங்க வரி திட்டமிடல இதையும் மனசுல வச்சுக்கோங்க. சரி, கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்தியாவோட வரி அமைப்பு எதிர்காலத்துல எப்படி இருக்க போகுது, நீங்க என்ன செய்யணும்னு சில முக்கியமான ஆலோசனைகளை பார்க்கலாம். ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. அரசாங்கம் வரி முறைய சிம்பிள் ஆக்கணும்னு தான் நினைக்குது. எதுக்கு? ஒருவேளை வரி தாக்கல் பண்றத சுலபமாக்கி மக்கள் கையில அதிக பணம் கொடுத்து செலவழிக்க வைக்கிறதுக்காக இருக்கலாம். அதனால எதிர்காலத்துல புதிய முறையோட வரி விகிதங்கள் இன்னும் கவர்ச்சிகரமா மாறலாம். அதே நேரம் பழைய முறையில இருக்கிற சில விலக்குகளை கொஞ்சம் கொஞ்சமா நீக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
எல்லாத்தையும் பேசிட்டோம். ஆனா கடைசியா நான் சொல்ல விரும்புற மிக முக்கியமான அட்வைஸ் இதுதான். வரிச் சட்டங்கள், முதலீட்டு ஆப்ஷன்ஸ் இதெல்லாம் ரொம்ப சிக்கலானது. அதனால நீங்களா ஒரு முடிவுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நிதி ஆலோசகர்கிட்ட பேசுங்க. அவர்தான் உங்க வருமானமும் உங்க இலக்குகள் எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு எந்த பாதை சரியானதுன்னு சொல்வாரு.
இந்த விளக்கம் உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டியிருக்கும்னு நம்புறேன். இப்போ பந்து உங்க கோர்ட்ல தான் இருக்கு. உங்க நிதி எதிர்காலத்தை சரியா திட்டமிட நீங்க தயாரா? யோசிங்க, செயல்படுங்க.